டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே 27, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில் முதல் சுற்று வெப்பச்சலன மழை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக வங்கக்கடலில் நிலவிய அந்த புயல் சின்னம் ரிமல் என்ற தீவிர புயல் நேற்று இரவு வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்க கடற்கரையில் கரையை கடந்து வங்கதேசத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 36 மணி நேரத்தில் முழுமையாக வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக மழையளவு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவினை பகுதியில் 2 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்த மட்டில் சென்னை மீனம்பாக்கத்தில் 37.6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவி வருகிறது. இந்த புயல் சின்னம் வடக்கு நோக்கி சென்றதன் காரணமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை ஈர்த்து சென்றதன் காரணமாக நேற்று கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் குறைந்து காணப்படுது. அதே போல அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகத்தில் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். குறிப்பாக வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். அதே போல பகல் நேர வெப்பநிலை 40 டிகிரிக்கு மேல் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த குறிப்பிட்ட வடகோடி மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 42 முதல் 43 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அடுத்த 3 நாட்களுக்கு நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் பிற மாவட்டங்களையும் வெப்பநிலை சற்று உயர்ந்து காணப்படும். பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். வெப்பச்சலன இடிமழையின் தாக்கமும் குறைந்து காணப்படும் அடுத்த 2-3 நாட்களுக்கு. அடுத்தபடியாக அடுத்த 72 மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடல் பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகிறது. இந்த காற்று சுழற்சி வடக்கு நோக்கி நகர்ந்து மத்திய மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக தமிழகத்தில் பரவலாக வெப்பச்சலன இடிமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழை மே 31ஆம் தேதி தொடங்கி ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்தின் உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நாமக்கல், ஈரோடு, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் பரவலாக இடியுடன் கூடிய கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மழைப்பொழிவு மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் தான் இருக்கக்கூடும். பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். அதே போல கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், புதுச்சேரி, செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்கள்லையும் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இரவு, நள்ளிரவு நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். மே 31ஆம் தேதி முதல் ஜூன் 5ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்களில் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பான நிலையிலேயே தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய 4-5 தினங்களில் தொடங்குவதற்கு ஒரு சாதக சூழல் நிலவி வருகிறது. இருந்த போதிலும் தென்மேற்கு பருவமழை தற்போது தீவிரமடைவதற்கான ஒரு சாதக சூழல் தென்படவில்லை. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் ஜூன் 4ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழை மே 31ஆம் தேதி தொடங்கி ஜூன் 5ஆம் தேதி வரை நீடிக்கும். பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். உள் மாவட்டங்களில் மாலை இரவு நேரங்கள்லையும் கடலோர மாவட்டங்களில் இரவு நள்ளிரவு நேரங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையாக அமையும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று அசாதாரணமாக வீசும். தரைக்காற்றின் வேகம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இடி மின்னல் சற்று தீவிரமாக இருக்கும். நன்றி.